KN நேருவிடம் திமுக கவுன்சிலர் கேட்ட அந்த கேள்வி! நடுங்கி போன நேரு! திமுகவிற்கு எதிராக கிளம்பும் உடன் பிறப்புகள். நெல்லை மாநகராட்சி தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அதில் திமுக மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான மொய்தீன்கான் மற்றும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட செயலாளருமான அப்துல் வகாப் உள்ளிட்டவர்களின் இரு உள்ளூர் லாபிகளுக்கு மத்தியில் நடந்த போட்டியில் இறுதியாக அப்துல் வகாப்பின் ஆதரவாளர் ராமகிருஷ்ணன் பெயர் பரிந்துரைக்கப்பட்டு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். திருநெல்வேலி மாநகராட்சியில் 55 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் 4 கவுன்சிலர்கள் அதிமுகவினர், மீதம் இருப்பவர்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர். இந்த நிலையில் முன்னதாக மேயர் சரவணனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியதால் பவுல்ராஜ் உட்பட 3 கவுன்சிலர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். அவர்களில் இருவர் தலைமைக்கு வருத்தம் தெரிவித்து கடிதம் எழுதியதால் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் பவுல்ராஜ் மன்னிப்பு கடிதம் கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கு மாறாக ராமகிருஷ்ணனுக்கு எதிராக போட்டி வேட்பாளராக மனு தாக்கல் செய்தார் பவுல்ராஜ். இந்த நிலையில் தேர்தல் நடைபெற்றது. அதில் ஒரு அதிமுக கவுன்சிலர் தேர்தலில் பங்கு பெறவில்லை. ஆகையால் மீதமுள்ள 54 ஓட்டுகளில் ஒரு ஓட்டு மட்டும் பெயருக்கு எதிராக டிக் செய்யப்படாததால் செல்லா ஓட்டானது. இந்த நிலையில் மொத்தம் பதிவான 53 வாக்குகளில் ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவாக 30 ஓட்டுகளும் எதிர்த்து போட்டியிட்ட பவுல்ராஜுக்கு 23 ஓட்டுகளும் விழுந்துள்ளது. என்னையா இது, சொந்த கட்சிக்கு எதிராகவே 23 கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள் என்று நினைத்தால் அதற்கு காரணம் கவுன்சிலர்களிடம் அமைச்சர் நேரு மற்றும் thangathennarasu கருத்து கேட்காமல் வேட்பாளரை அறிவித்து விட்டதாகவும், அதனால் தங்கள் கட்சி கவுன்சிலர்கள் பலரே அதிருப்திக்கு எதிராக வாக்கு அளித்துள்ளதாக செய்திகள் வெளிவருகிறது. இந்த சம்பவம் கட்சி தலைமையின் கட்டுப்பாட்டில் நெல்லை திமுக இல்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. வரக்கூடிய நாட்களில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மேயர் ராமகிருஷ்ணன் தனது பதவியை தக்க வைப்பாரா என்பதே அனைவரது கேள்வியாக மாறுகிறது. இப்படி நெல்லையில் நடந்த பரபரப்புக்கு அடுத்தபடியாக கோவையில் கடந்த 6ஆம் தேதி மேயர் தேர்தல் நடத்தப்பட்டது. சரி, நெல்லையில் ஆலோசனை கூட்டம் நடத்தி கவுன்சிலரிடம் கருத்து கேட்காமல் போனதால் தான் கட்சிக்கு எதிராகவே நம் ஆட்கள் வாக்களித்தார்கள். ஆகையால் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு விடுவோம் என்று நேரு மற்றும் muthusamy ஆலோசனை கூட்டத்தை நடத்தினர். அப்பொழுது கவுன்சிலர் சாந்தி முருகன் முறையாக நிதி கொடுப்பதில்லை, ஆளுங்கட்சி வார்டுகளில் பணிகள் ஒழுங்காக நடக்கவில்லை என இரு அமைச்சர்களிடமே வாக்குவாதம் செய்தார்.
பின் நேரு அவரை சமாதானம் செய்து அமர வைத்தார். அதன் பின் கூட்டம் முடிந்து வெளியே வந்தபோது, கோடி கணக்கில் செலவு செய்து பல வருடங்களாக கட்சிக்கு உழைத்திருக்கிறோம், சும்மாவா வந்திருக்கிறோம் என்று அழுது கொண்டே வெளியேறினார். அப்போது பத்திரிகை நிருபர்கள் சாந்தி முருகனிடம் மைக்கை நீட்டினர். அவரும் நிருபர்களிடம் பேச முற்பட்டார். ஆனால் சுற்றியிருந்த கட்சியினர் அவரை வற்புறுத்தி காரில் ஏற வைத்து விட்டனர். பின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ரங்கநாயகி போட்டியின்றி மேயராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வேட்பாளர் தேர்விலும் கோவை திமுகவுக்குள் புகைச்சல் கிளம்பியுள்ளது. இப்போது புதிய கோவை மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ரங்கநாயகி கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் கணபதி ராஜ்குமார் ஆதரவில் தேர்வாகியுள்ளார். கணபதி ராஜ்குமாரே செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர் என்பதும் கவனிக்கத்தக்கது. இரு முக்கிய அமைச்சர்களிடமே ஒரு பெண் கவுன்சிலர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார் என்றால், திருநெல்வேலி மாநகராட்சி போல் கோவை மாநகராட்சியிலும் கவுன்சிலர்கள் திமுக தலைமையின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை காட்டுகிறது என பொதுமக்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.